காலம் மற்றும் பீம்களுக்கு ரிங் அடிக்கும்போது ஹூக் இப்படித்தான் வளைக்க வேண்டும். சென்ட்ரிங் வேலை மற்றும் கம்பி வளைக்கும் வேலை பார்பெண்டர் சம்பந்தமான வீடியோக்கள் இந்த சேனலின் மூலமாக உங்களுக்கு வழங்கப்படும். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளலாம். இந்த இந்த காணொலியில் நீங்கள் இங்கே ஒரு ஒன்றே கால் அடிக்கு முக்கால் அடி அந்த சைஸில் இருக்கக்கூடிய காலம் போஸ்ட்டுக்கு நம்ம ரிங் அடிக்கிறத பற்றி இந்த டுட்டோரியலில் நம்ம இந்த இப்போ வீடியோவில் வந்து நீங்கள் கவனிக்கலாம். முதல்ல நான் என்னுடைய கேமராவை சரி செஞ்சுக்கிறேன். அது கரெக்டாக கிளியராக உங்களுக்கு காட்டுறதுக்காக முதல்ல என்னோடய கேமராவை நான் சரி செஞ்சுக்கணும். கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான் பதிமூணு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அந்த மாதிரி ரிங் அடிக்கிறதுக்கு நான் ஒரு நாற்பத்தி மூணரை இன்ச்சுக்கு வந்து கம்பி வெட்டி நான் இதை இப்போ எல் மாதிரி வளைச்சிக்கிறேன். ஸோ அடுத்த பக்கத்தை நான் இப்போ வளைக்கிறேன். ஷார்ட் ஸ்பேனில் வளைச்ச பின்னாடி அதை கொஞ்சம் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்புறம் இன்னொரு பெண்டு அடித்தோம்னா நமக்கு ரிங்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு நைன்டி டிகிரியில் ஒரு ஊக்கு இப்படி வளைச்சிட்டேன். அடுத்து அதை அப்படியே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு வளைச்சோம்னா அது உள்ளே வந்துடும் ஊக்கு. ஹூக் வந்து பத்து டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். காலம் போஸ்ட்டுக்கான ரிங்கு வேலை எவ்வளோ சுலபமாகிடுச்சு பாருங்கள். ஹூக் இப்படித்தான் வந்து நம்ம காலத்துக்கு ரிங் அடிக்கிறப்போ, பீமுக்கு ரிங் அடிக்கிறப்போ ஹூக் இப்படித்தான் உள்ளே இன்சர்ட் பண்ணி அடிக்கணும். தொடர்ந்து நம்ம டுட்டோரியலில் நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு பயிற்சி வீடியோ நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் கவனிங்க. கொஞ்சம் நான் கேமராவை சரி பண்ணிக்கணும். மொபைல் கேமராவில் இருந்து தான் நான் எடுக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் மொபைல் கேமராவை நான் சரி பண்ணிக்கிறேன், சரி பண்ணிக்கிட்டு எடுக்கிறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே, உங்களுக்கு இந்த டுட்டோரியல் வந்து இந்த மாதிரியான சைட் வீடியோவெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் கொஞ்சம் டெக்னிக்கல்லாம் சொல்லியிருக்கேன். கம்பி வளைக்கிறது, அந்த ரிக் வளைக்கிறதுல உள்ள டெக்னிக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஸோ அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய கேப்பை முதல்ல நான் சரி பண்ணிக்கணும். ஓகே, ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நான் இன்றைக்கி இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் அடிக்கு முக்கால் அடி காலம் போஸ்ட்டுக்கு ரிங்கு ரிங் அடிக்கிறத பற்றி நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ரிங் அடிக்கிறது எப்படி, கம்பி எவ்வளோக்கு வெட்டணும், அப்புறம் ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் வந்து ஊக்கு அடிக்கணும், அதெல்லாம் சேர்த்து எவ்வளோ லென்த்துக்கு வந்து கம்பி வெட்டணும் அப்படின்றத இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் விரிவாக சொல்ல போகிறேன். ஸோ எனக்கு வந்து பதிமூணு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அந்த மாதிரி எனக்கு பதிமூணு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அந்த மாதிரி ரிங் சைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. டென் டி டயாமீட்டரில் வந்து ஊக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றரை இன்ச்சுக்கு நான் நாற்பத்தி மூன்றரை இன்ச்சுக்கு வந்து இந்த கம்பி வெட்டியிருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து தேவை எப்படின்னு தேவை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதிமூணு பதிமூணு இருபத்தாறு இருபத்தாறு ஏழு ஏழு பதினாலு இருபத்தாறு ஒரு பதினாலு முப்பது நாற்பது நாற்பது ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு ஊக்கு நார்மலாக எப்போவுமே சேர்க்குறது கணக்கு. ஸோ ரெண்டு இன்ச்சு ஊக்கு சேர்த்த பின்னாடி நமக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ஊக்கு வேணும் அப்படின்னா ஒரு சைடு வந்து முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி விகிதத்தில் ரெண்டு பக்கம் வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். ஸோ அப்போ என்ன கேட்டிங்கன்னா நாற்பத் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் ஒன் முக்கால் ப்ளஸ் முக்கால் ஒன்றரை இன்ச்சு, அப்போ நாற்பத்தி மூன்றரை இன்ச்சுக்கு நான் வந்து இந்த ராடு வெட்டியிருக்கிறேன். ஸோ இந்த ராடு வெட்டியிருக்கேன். ராடு வெட்டிட்டு நான் பட்டர் பின்னில் வச்சுட்டேன். பட்டர் பின்னில் வச்சுட்டு நான் இது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்றரை இன்ச்சு நாற்பத்தி மூன்றையில் பாதியை வந்து நான் இங்கே வச்சுருக்கேன் பட்டர் பின்னில். இருபத்தி ஒன்றே முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி நான் இங்கே வச்சுருக்கேன். இந்த இருபத்தொன்னே முக்கால் இன்ச்சு எப்படி வச்சுருக்கேன்னா, ஒரு ராடை வந்து பெண்டு ஏற்கனவே நம்ம ஏற்கனவே இங்கே ஒரு ரிங் அடிச்சிருக்கோம் பாருங்கள். ஸோ இப்போ இங்கே ரிங்கு இப்படி வச்சிடுறேன். இங்கே வச்சுட்டு ரிங்கு வளைச்சிட்டோம் அப்படின்னா இதனுடைய அவுட்டரில் இருந்து இதனுடைய அவுட்டரில் இருந்து நாற்பத்தி ரெண்டே முக்கால் நாற்பத்தி ஒன் இருபத்தி ஒன்றே முக்கால் இன்ச்சு வந்து நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ராடோட சென்டர் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இருபத்தொன்னே முக்கால் இன்ச்சுக்கு வந்து ராடு நான் இங்கே பட்டையில் வச்சுட்டேன். வச்ச பின்னாடி இப்போ நம்ம ரிங் வளைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பெண்ட் அடிச்சிட்டோம் நைன்டி டிகிரிக்கு. அடுத்தது இந்த ஏழு இன்ச்சு ஷார்ட்ஸ் ஷார்ட் சைடு ஏழு இன்ச்சுக்கு வந்து பெண்ட் அடிக்கிறோம். ஸோ இது வந்து அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் கண்ணில் இப்படி பார்த்துடுறோம். ஒன் சைடு வந்து அதாவது லெஃப்ட் ரைட் கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் கண்ணில் வந்து இப்படி பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு ப பின் பாயிண்டில் வச்சுருக்கேன். இங்கே நான் இங்கே பின்னு குத்திடுவோம் பதிமூணு இன்ச்சுக்கு. ஸோ அந்த பதிமூணு இன்ச்சு பின் பாயிண்டில் குத்திட்டேன். குத்திட்டு ஒரு பெண்ட் அடிக்கிறேன். பெண்டு வளைக்கிறப்போ இந்த இந்த ராடுக்கு ஈக்குவலிட்டியாக வர்ற மாதிரி நீங்கள் லிவரை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து இப்படி பின்ன பட்டறையை பிடிச்சிட்டு இது இது நகராதபடி பிடிச்சிட்டு இங்கே கொண்டு வந்துட்டோம்னா இப்படி வந்துடும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்தது திரும்பி ஏழு இன்ச் ஷார்ட்ஸ் பண்ணி வந்து நம்ம இப்போ வந்து நைன்ட்டி டிகிரியில் வந்து ஊக்கு வளைச்சிட்டோம். அடுத்து one thirty five one thirty five டிகிரிக்கு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஏழு இன்ச்சு அப்படி இருக்குன்னா ஏழு இன்ச்சு இங்கேருந்து இங்கேருந்து ஏழு இன்ச்சு இங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ இங்கேருந்து ஏழு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதனுடைய ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து ஆங்கிள் வந்து ஒரு மார்க் பண்ணி இங்கே வச்சுருக்கிறேன். ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளுக்கு வந்து நான் இதை இப்படி கொண்டு வந்துடுறேன். ஸோ இது வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் மாறிடுது. இப்போ இந்த சைடு ஆப்போசிட் அப்படியே திருப்பி மீண்டும் செகண்ட் பெண்ட் செகண்ட் பெண்ட் வளைக்க போகிறேன். அதே ஒன் தேர்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு டிகிரியில் வளைச்சிட்டோம் அப்படின்னா எனக்கு பர்ஃபெக்டான ஊக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவோம். இந்த மாதிரி தான் நிறைய ரிங்ஸெல்லாம் வந்து அடிச்சிருக்கோம். எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய எல்லா ரிங்ஸும் பார்த்தீங்கன்னா எந்த ரிங்ஸ் எடுத்துக்கினாலும் எல்லா ரிங்ஸுமே நம்ம டென் டயாமீட்டர் ஹூக்கில் தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் எல்லாம் ஹூக் வர மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இந்த இது பாருங்கள் எல்லாமே. இப்போ ஹூக் லென்த்தை வந்து நம்ம செக் பண்ணிடலாம். ஹூக் லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு டென் டயாமீட்டர் வேணும். டென் டயாமீட்டர்னால் எயிட் எம்எம் ராடில் வந்து நம்ம ரிங் அடிக்கிறோம். ஸோ எட்டு எட்டு பெருக்கல் பத்து எண்பது எண்பது நமக்கு வேணும். பாருங்கள், உங்களுக்கு இதனுடைய மூணு இன்ச்சு கிடச்சிருக்குது பாருங்கள். மூணு இன்ச்சு ஹூக்கு, இதனுடைய அவுட்டர்லேருந்து மூணு இன்ச்சு ஹூக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அவ்வளோதான், டென் டயாமீட்டர் ஹூக்கு அடிச்சிட்டோம். இதுதான் வந்து ஒன்னே காலுக்கு முக்கால். இதை நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுறப்போ எவ்வளோ வந்து ராடு வந்து நமக்கு எக்ஸஸாக தேவைப்படும் அப்படின்ற ஒரு கால்குலேட் தான். ஸோ அது ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி ப்ராக்டிக்கல் கணக்கு வச்சுருக்கேன். முக்கால் ப்ளஸ் முக்கால் ஒன்றரை இன்ச்சு வந்து நான் ப்ராக்டிக்கல் கணக்கு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து பேஸ் பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச்சோட ஊக்கோட ரெண்டு இன்ச்சோட இந்த முக்கால் முக்கால் ஒன்றரை இன்ச்சு சேர்த்தோம்னா நமக்கு கரெக்டாக வந்து இந்த ஒன்றே காலுக்கு முக்கால் எந்த எந்த எயிட் எம்எம்ல அல்லது டென் எம்எம் எந்த ராடில் வேணாலும் நம்ம ரிங் அடிக்கலாம். ஸோ இதே ஃபார்முலா தான், சேம் ஒரே ஃபார்முலா தான். அதோட வந்து கொஞ்சம் முக்கால் முக்கால் ஒன்றரை இன்ச்சு சேர்த்தோம்னா கரெக்டாக வந்து வந்துடும் ஆன்சர். ஸோ இப்போ இது ரெண்டாவது ரிங்கு நான் மேக் பண்ணுறேன். ஸோ இது இப்படி பண்ணிட்டோம்னா இந்த ரிங்கு ஃபுல் க்ரிப் ஆயிரும், காலத்தில் வந்து ஃபுல் இன்சர்ட் ஆயிரும் ரிங்கு. ஸோ அப்படின்னா காலா காலம் போஸ்ட்டை வந்து எந்த சுச்சுவேஷன்லேயும் வந்து ரிங் வந்து விரிஞ்சு காலம் டேமேஜ் ஆகாதபடி பார்த்துக்கணும். ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஊக்கு வந்து இந்த மாதிரி, ஓகேங்களா? Thank you. மீண்டும் ஒரு அடுத்த டியூட்டோரியலில் இது மாதிரி வீடியோவில் பார்க்கலாம். Thank you நண்பர்களே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரெசியூம், நான் படித்த ரெசியூம். இது என்னோடய ரெசியூம்.